நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 1 ஏக்கர் 48 சென்ட் செம்மண் பூமி. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து பழனிக்கு பக்கத்தில், திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு பக்கத்தில் நெய்க்கார்பட்டிக்கு மிக அருகில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 1 ஏக்கர் 48 சென்ட். இது வந்து பார்த்திங்கன்னா பாதை வந்து 30 அடி பாதை வசதி இருக்குது இந்த இடத்துக்கு. ஒரு ஏக்கரோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து பணம் வந்து அவசரமாக தேவைப்படுது. அதனால் வந்து உடனடியாக கிரயம் பண்ணக்கூடியவங்களுக்கு ஏக்கர்லேருந்து 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வந்து மைனஸ் பண்ணுவாங்க. ஆமாம் நண்பர்களே, ஒரு அருமையான செம்மண் பூமி. நம்ம வந்து பழனியிலேருந்து பார்த்திங்கன்னா அது நம்ம பொள்ளாச்சி போகிற வழியில் நெய்க்காரப்பட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த வந்து விவசாய பூமி அமைஞ்சிருக்கு. சுத்தமான செம்மண் பூமி. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணால் வந்து இந்த இடத்துல வந்து நேரில் போய் வந்து பார்வையிட்டு இது அழகாக வந்து வாங்கிக் கொள்ள முடியும். 1.5 ஏக்கரில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு கொஞ்சம் விவசாயம் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான இடம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா பழனிக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லேண்டு வலிசனும் நல்லாயிருக்கும் நண்பர்களே. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிட்டு ஓனர்கிட்ட நேரடியாக விலை பேசி இந்த இடத்த வாங்கிக் கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.